அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அனுகிரக மூர்த்தியாகவும் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் தாலுகா புங்கனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாணிக்க விநாயகர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர், ஸ்ரீ வாடிவாசல் கருப்பு, ஸ்ரீ அழகு நாச்சியம்மன், ஸ்ரீ மகாகாளியம்மன், ஸ்ரீ மதுர காளியம்மன் மற்றும் ஸ்ரீ விளையாட்டு மாரியம்மன் ஆகிய தெய்வங்களின் ஏழு திருக்கோவில்களின் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருச்சி காவேரி ஆற்றிலிருந்து ஜல்லிக்கட்டு காளை முன்னே செல்ல அறுநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்து கோவிலுக்கு ஊர்வலமாக சென்று கோவிலை வலம் வந்து வழிபட்டனர். தொடர்ந்து திருக்கோவில்களில் விக்னேஸ்வர பூஜை, மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இன்று மாலை அங்குரார்ப்பணம் மற்றும் ரக்ஷா பந்தனத்துடன் முதலாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்குகின்றது. பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை திருக்கோவில்கள் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை நந்தகுமார் பட்டையதார், கவுன்சிலர் கார்த்திக் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்துள்ளனர்.
பக்தர்கள் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். காணிக்கைக்கு காணிக்கையாக வந்த பொருட்கள் காணிக்கை ஏலம் விடப்படுவதால் ஏலம் வைக்கும் பக்தர்கள் பொதுமக்கள் ஏல விடுவதற்கு அன்பு ஏல விடுவதற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருமண காவல்துறை சட்டப்பூர்வ காரணத்தினால் காவல்துறை நீதிமன்ற நிர்வாகம் காரணத்தால் விழாவை காண சட்டப்பூர்வ மக்கள் தங்களின் உடைமைகளையும் உரிமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு ஆதரவின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். நீதிமன்ற காரணத்தினால் விழாவை காண வந்த பக்தர்கள் பெருமக்கள் தங்களின் உடைமைகளையும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு ஆதரவு நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.